விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் வீதி உலா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அண்ணாமலையார் அன்னதான குழுவின் 24வது ஆண்டு அன்னதானத்தை முன்னாள் அமைச்சர், விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர் CV Shanmugam துவக்கி வைத்தார். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அர்ஜுனன், சக்கரபாணி, அன்னதான குழு நிர்வாகி விஜயகுமார், நகர செயலாளர் ரூபன்ராஜ், மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், ஜெயபிரகாஷ், வடபழனி அதிமுக நிர்வாகிகள் உதயகுமார், ஜனார்த்தனன், கார்த்திக், அனைத்து வியாபாரி சங்க தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்ட நகரின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
பெரம்பலூர் அருகே கோவில் நிலத்தை வீட்டு மனைகளாக பிரித்து வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பெரம்பலூர் அருகே குறும்பலூரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பஞ்சநதீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான சுமார் 5 ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தை ஆதிதிராவிடர் மக்களுக்கு இலவச வீட்டு மனைகளாக பிரித்து வழங்கிட வருவாய்த்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். கோவில் நிலத்தை வீட்டு மனைகளாக பிரித்து வழங்கக்கூடாது என ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு அளித்திருந்த பின்னரும் வீட்டு மனைகளாக பிரித்து வழங்குவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை ஆதிதிராவிட நலத்துறையினர் வாங்கி அதனை பட்டா வழங்குவதற்காக நிலத்தை அளக்கும் பணிகள் நடைபெற்று வருவதை அறிந்த கிராம மக்கள் அதிகாரிகளின் இந்த செயலை கண்டித்தும் கோவில் நிலத்தை வீட்டு மனைகளாக பிரித்து வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குரும்பலூரில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பெரம்பலூர் துறையூர் சாலையில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர்.
யாருக்காவது தெரியுமா? காந்தியை பற்றி எல்லாருக்கும் தெரியும். காந்தி பற்றி யாருக்கும் எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஜி எங்கே இருக்கக்கூடிய மகாபாரதத்தை கொண்டாந்து
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
100 நாள் வேலை சட்டத்தில்
100 நாள் வேலை சட்டத்தில்
காந்தி பெயரை மாற்றிய
பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பழைய ஆயக்குடியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ சிறப்பு முகாமை தொடங்கி வைத்தார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி பழைய ஆயக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அப்பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். முகாமில் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகள், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை வழங்குதல், இரத்த பரிசோதனை, ECG, echo, x ray, USG, சளி பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை, மார்பக புற்றுநோய் உள்ளிட்ட அனைத்து பரிசோதனைகளும் செய்யப்பட்டு தகுந்த ஆலோசனைகள், சிகிச்சை வழிமுறைகள் வழங்கப்பட்டன. சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நகர முகாம்கள் நடத்தப்பட்ட ஐந்தாவது முகாமாக இன்றைக்கு ஆயக்குடியிலே இந்த முகாம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமினை தொடங்கி வைத்து
ஜோதிகா அருள்பாண்டி. அடுத்தபடியாக சீலா கருப்புசாமி, எரவநாயக்கன்பட்டி.
பிரதமர் நரேந்திர மோடி குறித்து யூடியூப் சேனலில் அவதூறு பேச்சு. திமுக நிர்வாகி மீது பாஜகவினர் போலீசில் புகார்.
பிரதமர் நரேந்திர மோடி குறித்து யூடியூப் சேனலில் அவதூறாகவும் இழிவாகவும் பேசியதாக குற்றம் சாட்டி திமுக நிர்வாகி மீதும் யூடியூப் சேனல் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி பாஜகவினர் காஞ்சிபுரம் சிவகாஞ்சி காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். பாஜக கூட்டுறவு பிரிவு ஊடக கோட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் தலைமையில் அளிக்கப்பட்ட புகார் மனுவில் பெரிய காஞ்சிபுரம் சாத்தான்குட்டை தெருவை சேர்ந்த திமுக பிரமுகர் குமார் என்பவர் பிரதமர் நரேந்திர மோடி குறித்து தரக்குறைவாகவும் இழிவாக பேசியதாகவும் அதனை சென்னை டைம் என்ற யூடியூப் சேனல் ஒளிபரப்பியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட நபர் மற்றும் யூடியூப் சேனல் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையெனில் பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் பாஜக கூட்டுறவு பிரிவு ஊடக கோட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் கூட்டுறவு பிரிவு மாநில துணை அமைப்பாளர் லட்சுமி நாராயணன், மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வம், மாணவர் தொடர்பு பிரிவு மாநில குழு உறுப்பினர் காமேஷ், அரசு தொடர்பு நகர தலைவர் சம்பந்தன், நகர பொதுச் செயலாளர்கள் கேசவன், தியாகு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் துட்டை மாத்துறது நான் செத்தேன். நான் எவ்வளோ பண்ணா அன்னைக்கெல்லாம் எங்கடா போன? டே பாடு, எங்கடா போன நீ? நீ எங்கடா போன? டேய், 2010 எங்கடா போன?
பம்மல் முத்தமிழ் நகர் பகுதியில் சித்ரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை திறப்பு விழா மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ் திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தனர்.
சென்னை அடுத்த பம்மல் முத்தமிழ் நகர் நடராஜன் சாலையில் சித்ரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை திறப்பு விழா மருத்துவமனை மேலாண்மை இயக்குநர் டாக்டர் தேவி தலைமையில் நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பல்லாவரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர் கருணாநிதி, வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி மருத்துவமனையை திறந்து வைத்து மருத்துவர் தேவி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து மருத்துவமனையை பார்வையிட்டனர். கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், கல்யாணி டில்லி, ரம்யா சத்யபிரபு, சண்முக சுந்தரி ஜெயக்குமார், சத்யா மதியழகன், சித்ரா தமிழ்குமரன், கலைவாணி பிரபு, 10வது வட்டக்கழக செயலாளர் முகமது அப்பாஸ், லிட்டில் பிளவர் பள்ளியின் முதல்வர் ஜான் சேவியர் தங்கராஜ் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஃபியூச்சர் சாம்பியன் கராத்தே அகாடமி சார்பில் இரண்டாவது தேசிய அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது.
சென்னையில் தனியார் பள்ளியில் ஃபியூச்சர் சாம்பியன் கராத்தே அகாடமி சார்பில் இரண்டாவது தேசிய அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி நிறுவனரும் தலைவருமான ரங்கராஜன் தலைமையில் பள்ளியின் உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. போட்டியில் கட்டா, குமுத்தே போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இதுகுறித்து ஃபியூச்சர் சாம்பியன் கராத்தே அகாடமியின் நிறுவனரும் தலைவருமான ரங்கராஜன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த போட்டி தேசிய அளவில் நடைபெற்று வருகிறது. கராத்தே போட்டிக்கு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அசாம் ஆகிய 4 மாநிலங்களில் இருந்து 1400 பேர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியானது வீரர்களுக்கு ஒரு ஊக்கமளிக்கும் விதமாகவும் அடுத்த கட்ட போட்டிகளுக்கு சிறந்த பயிற்சியாக இருக்கக்கூடும் எனவும் 5 வயது முதல் 18 வயது வரை உள்ள மாணவர்கள் பங்கேற்றனர். போட்டியில் கட்டா, குமுத்தே போட்டியும் பின்னர் ஓபன் கட்டா, ஓபன் குமித்தே போட்டி நடைபெறும் எனவும் வெற்றி பெற்றவர்களுக்கு சுழற்கோப்பைகளுடன் சிறந்த வீரருக்கு சைக்கிள் பரிசாக வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்துவதாகவும் மொபைல் போனில் மூழ்கிவிடாமல் உடல் ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் இந்த காலகட்டத்தில் தற்காப்பு கலையை அவர்கள் பயில வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
11 12 சாப்பிட்டுட்டு கீழே வந்துருங்க. கும்பத்தை.
இந்த டோர்னமெண்ட்டுக்கு வந்து 1400 பேர் வந்திருக்காங்க. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அதுக்கடுத்து அஸ்ஸாம், மொத்தம் 4 மாநிலத்திலேருந்து இங்கே வந்திருக்காங்க. நோய் வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்காங்க எல்லா மாணவர்களும். அவங்க எல்லாருமே வெளியில வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
குரோம்பேட்டை இந்து திராவிட மக்கள் கட்சி மற்றும் இந்து திருக்கோவில் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் புல்வாமா குண்டு வெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
சென்னை அடுத்த குரோம்பேட்டை நாகப்பா நகர் பகுதியில் இந்து திராவிட மக்கள் கட்சி மற்றும் இந்து திருக்கோவில் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் தேசிய தலைவர் டாக்டர் ரமேஷ் பாபுஜி தலைமையில் 1998 பிப்ரவரி 14ஆம் தேதி கோவை குண்டுவெடிப்பில் உயிரிழந்த 58 பொதுமக்களும் 2019 காஷ்மீர் புல்வாமா குண்டுவெடிப்பில் பயங்கரவாதிகளால் உயிரிழந்த 40 ராணுவ வீரர்களுக்கு இந்து திராவிட மக்கள் கட்சி தலைமை அலுவலகத்தில் அவர்களது திருவுருவ படங்களுக்கு வீர வணக்கம் செய்து மலர் தூவி மரியாதை செய்து புகழஞ்சலி செலுத்தினர். இதில் இந்து திராவிட மக்கள் கட்சி மற்றும் இந்த திருக்கோவில் பாதுகாப்பு கூட்டமைப்பு நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாரத் மாதா கி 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 பாரத் மாதா கி. நிகழ்ச்சி 2014 பல்லாவரத்திலே தொடர்ந்து நிகழ்ச்சி பண்றோம். இந்த கோவையிலே இறந்தவர்கள்.
சென்னை அடுத்த தாம்பரம் மாநகரம் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி சார்பில் கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் வரும் மார்ச் 1ஆம் தேதி பிறந்த நாளை முன்னிட்டு பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவருமான காமராஜ் தலைமையில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா சண்முகம் சாலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, 5வது மண்டல குழு தலைவர் இந்திரன் கலந்து கொண்டு கழக தலைவர் தமிழக வளர்ச்சி குறித்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் என பல்வேறு கருத்துக்களை கூறி சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளாக ஸ்டீல் டிரம்கள் வழங்கப்பட்டன. இதில் மாமன்ற உறுப்பினர்கள், தாம்பரம் பகுதி கழக நிர்வாகிகள் உட்பட ஆட்டோ ஓட்டுநர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் பாட்டு கேட்டு கம்முன்னு இருந்துட்டேன். இது எப்படி 5000 வரும் தெரியாம போட்டுருவாங்க போல யாரோ அப்படின்னு சொன்னவர் வந்து பெண் கிடையாது, ஆம்பளை. அதுக்கப்புறம் பார்த்தா ஒவ்வொருத்தரா சொல்லியிருக்காங்க. நான் ஒரு விஷயத்தை நம்ம சப்போர்ட்டுக்கு.
உளுந்தூர்பேட்டை அருகே மாசி மகா சிவராத்திரி மற்றும் மயான கொள்ளை திருவிழா சிறப்பாக நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சியில் உள்ள கீரனூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மாசி மாதத்தை முன்னிட்டு மகா சிவராத்திரி மற்றும் மயான கொள்ளை திருவிழா பக்தி பரவசத்துடன் நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு கோவில் வளாகம் மின் விளக்குகளால் மற்றும் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதிகாலை முதலே பக்தர்கள் திரளாக கோவிலுக்கு வருகை தந்து சிறப்பு வழிபாடுகளில் கலந்து கொண்டனர். 14 மற்றும் 20, 24வது வார்டுகளை சேர்ந்த கீரனூர் ஊர் பொதுமக்கள் சார்பில் சீர்வரிசை கொண்டு வரப்பட்டு அம்மனுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலதாளம் முழங்க, வான வேடிக்கை முழங்க பக்தர்கள் ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு மாலை அணிவித்து புடவை, துணிகள், பழத்தட்டு உள்ளிட்ட சீர்தட்டுகளை சமர்ப்பித்தனர். மேலும் அம்மனுக்கும் ஆலயத்தில் உள்ள பிற சுவாமிகளுக்கும் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. அம்மனுக்கு பொங்கல், ஒழுக்கு, மொச்சை கொட்டை சுண்டல், வெள்ளி வள்ளி கிழங்கு உள்ளிட்ட படையல் பொருட்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கீரனூர் மற்றும் மாடல் காலனி பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். திருவிழா ஆன்மீக உணர்வுடன் சிறப்பாக நடைபெற்றது.
YMC மைதானத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
சென்னை YMC மைதானத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் பேராசிரியர் ஜாகிருல்லா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது, துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பொதுக்குழு கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்து களப்பணி அமைத்திட வேண்டும் எனவும், இஸ்லாமியத்தை தழுவியவர்களை PCM பிரிவில் சேர்த்தமைக்கு நன்றி, பள்ளிவாசல் தேவாலயம் கட்ட முன் அனுமதி தேவையில்லை என்ற அரசாணைக்கு நன்றியும் வேண்டுகோளும் முன்வைத்து இஸ்லாமியர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 19 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பொதுக்குழு கூட்டத்திற்கு ஆயிரக்கணக்கான மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மகளிர் அணி சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா சொல்ல மறந்துட்டதுனால நம்முடைய
முதல் பார்ட்டியுடைய உரிமையை பாரதிய ஜனதா கட்சி என்ன பின்பற்றுகிறதோ அதைத்தான் இது பின்பற்றுகிறது என்பது.
கலந்து கொண்டிருக்கிற மகளிர் அணி சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேவனூர் பகுதியில் வேட்டவலம் செல்லும் கூட்டு குடிநீர் திட்ட குழாய் உடைப்பு.
விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் தேவனூர் பகுதியில் உள்ள தென்பெண்ணை ஆற்றிலிருந்து திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் பகுதிக்கு கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் குழாய் மூலம் குடிநீர் எடுத்து செல்லப்படுகிறது. இந்த நிலையில் தேவனூர் ஊராட்சியில் கூட்டு குடிநீர் திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டு சுமார் 20 நாட்களுக்கும் மேலாக குடிநீரானது சாலையிலேயே செல்கிறது. இதனை அதிகாரிகள் குழாயின் உடைப்பை விரைவில் சரி செய்ய வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு இதே பைப் அங்கேயே உடஞ்சிக்குது.
கல்பாக்கம் அருகே புதுப்பட்டினம் இரு மீனவ கிராமத்தினர் இடையே கோவில் திருவிழா சம்பந்தமாக மோதல். ஒருவரை ஒருவர் சரமாரியாக கற்களால் தாக்கிக் கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினம் மற்றும் உய்யாலிக்குப்பம் மீனவர்களிடையே பொது இடம் தொடர்பாக 2 ஆண்டுகளாக பிரச்சினை நீடித்து வந்த நிலையில் நாளை புதுப்பட்டினம் மீனவ பகுதியில் அமைந்துள்ள அங்காளம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழா நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்ற போது உய்யாலிக்குப்பம் மீனவர்கள் எங்கள் எல்லையில் நீங்கள் பால்குடம் எடுத்து செல்லக்கூடாது என்று தடுத்து நிறுத்தியதால் காலை முதல் பால்குடம் எடுக்காமல் காத்திருந்தனர். புதுப்பட்டினம் மீனவர் பகுதி மக்கள் மற்றும் உய்யாலிக்குப்பம் மீனவர்களிடையே காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதில் உடன்பாடு ஏற்படாததால் பொறுமை இழந்து எதிர்த்தரப்பினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதம் முற்றி கைகலப்பில் முடிந்ததால் ஒருவருக்கொருவர் கற்களை வீசி தாக்கிக் கொண்டனர். இதில் 6க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியது. பாதுகாப்பிற்காக 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த தீர்மான அடிப்படையில நாங்க 5
இன்னைக்கு வந்து இங்க 150 பேர் பொம்பளையோட வந்து உட்கார்றாங்க. இது எந்த வகையில நாங்க ஏற்றுக்க முடியுது? ரெவன்யூ போலீஸ் நீங்க தான் சார் முடிவு பண்ணணும். ரெண்டாவது சார், இந்த பஞ்சாயத்து இவங்க அனைத்தும் இந்த வழியா தான் வந்து இவங்க போக்குவரத்து எல்லாமே இருக்குது.
பச்சைமலை அத்திரி ஈஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி முன்னிட்டு பக்தர்களுக்கு சிவபெருமானிடம் பூஜை செய்த ருத்ராட்சம் வழங்கப்பட்டது.
சென்னை அடுத்த தாம்பரம் சானட்டோரியம் பகுதியில் பழமை வாய்ந்த அர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு விடிய விடிய ஆறுகால பூஜை செய்து சுவாமி தரிசனம் செய்த நிலையில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் நிறுவனர் தேசிய தலைவர் ரமேஷ் பாபுஜி தனது நிர்வாகிகளுடன் பக்தர்களுக்கு ருத்ராட்சம் வழங்கினார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவனடியார்கள், சிவாச்சாரியார்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து அன்னதானம் பெற்று சென்றனர்.
சென்னை பள்ளிக்கரணையில் சென்னை பெருங்கோட்ட பாஜக பிரச்சார பிரிவு சார்பில் பேச்சு பயிற்சி முகாம் நடைபெற்றது.
சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள VGS மஹாலில் பாரதிய ஜனதா கட்சி சென்னை பெருங்கோட்டம் பிரச்சார பிரிவு சார்பில் பேச்சு பயிற்சி முகாம் நடைபெற்றது. பாஜக மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் அண்ணாமலை விவேகானந்தன், சென்னை கிழக்கு மாவட்ட பிரச்சார பிரிவு தலைவர் IAS Cannes ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பேச்சு பயிற்சி முகாமில் மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் பேச்சு பயிற்சியின் பொறுப்பாளர் நடிகர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜக மாநில அனைத்து பிரிவுகளின் அமைப்பாளர் ராகவன், மாநில பிரச்சார பிரிவு தலைவர் பாண்டியராஜ், மாநில பிரச்சார பிரிவு இணை அமைப்பாளர் ஓமம் புலியூர் ஜெயராமன், மாநில பிரச்சார பிரிவு இணை அமைப்பாளர் சபிதா போஜன், சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினர். இதில் மாநில பிரச்சார பிரிவு ஊடக பொறுப்பாளர் சண்முகராஜா, ஊடக பிரிவு இணைப்பு பொறுப்பாளர் ஆற்றல் அம்பிகா ஆகியோர் கலந்து கொண்டனர். பேச்சு பயிற்சி முகாமில் சென்னை மாவட்டத்திற்குட்பட்ட பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் உட்பட சுமார் 150க்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது பேச்சாற்றல் திறனை வளர்த்துக் கொண்டனர்.
இந்த மேடையிலே உங்களை எல்லாம் ஒரு வலிமையான சென்னை பெருங்கோட்டத்தை பார்த்துட்டு போகணுன்ற நோக்கத்தில் வந்தேன். ஸோ மிக அருமையான ஏற்பாடு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்ல போறாங்க. இந்த மேடையில இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து
நடத்தினோம். அன்னைக்கு ஒரு 150 பேச்சாளர்கள் கலந்து கொண்டார்கள். இன்றைய நிகழ்ச்சியில் 150 பேச்சாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணை செயலாளர் அவர்களின் தந்தையார் தெய்வ திரு வையாளி திருவுருவ படத்திறப்பு விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் சித்தாமூர் கிழக்கு ஒன்றியத்தை சார்ந்த மாவட்ட பிரதிநிதி மஞ்சு சிவகுமார் இவருடைய மாமனார், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணை செயலாளர் சூனாம்பேடு சிவகுமாரின் தந்தையார் தெய்வ திரு வையாளி திருவுருவ படத்திறப்பு விழாவிற்கு செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பெரும்பாக்கம் ராஜசேகர், பரங்கிமலை ஒன்றிய கழக செயலாளர் லிங்கேஸ்வரன், ஒன்றிய அவைத்தலைவர் சித்தாமூர் கிழக்கு கல்பட்டு சங்கர், மாவட்ட பிரதிநிதி சித்தாமூர் கிழக்கு வெல்டிங் சேகர், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ரஜினிகாந்த், மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளர் வேலு, ஒன்றிய நிர்வாகி செல்வ கணபதி, ஒன்றிய அமைப்பு சாரா ஓட்டுநரணி தலைவர் மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான கழகத்தின் உடன்பிறப்புகள் கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தினர்.
தென்பசியார் கிராமத்தில் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீநாக அங்காளம்மன் ஆலய 12ஆம் ஆண்டு மாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தென்பசியார் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ நாக அங்காளம்மன் ஆலயத்தின் 12வது ஆண்டு மாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் காலி வேடமிட்டும் காய்கறி உள்ளிட்ட விளை பொருட்களை சூறையிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தென்பசியாரை சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள், பக்தர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தென்பசியார் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ நாக அங்காளம்மன் ஆலய அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஓம் சக்தி ராம்குமார் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே உள்ள கொல்லியங்குணம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற திருநீலகண்டீஸ்வரர் உடனுறை நீலமலர் கண்ணம்மை கோவில் மகா சிவராத்திரி விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே உள்ள கொல்லியங்குணம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற திருநீலகண்டீஸ்வரர் உடனுறை நீலமலர் கண்ணம்மை கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி விழா நடைபெறுகிறது. வழக்கம் போல் இந்த ஆண்டுக்கான மகா சிவராத்திரி விழா நடைபெற்றது. இதையொட்டி நேற்று முன்தினம் அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு அன்று மாலையில் முதல் மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தான் கொண்டு வந்த பாலை பக்தர்களே திருநீலகண்டீஸ்வரர் மீது ஊற்றி அபிஷேகம் செய்து தனது வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து 2ஆம் கால பூஜை, 3ஆம் கால பூஜை, 4ஆம் பாத பூஜை என தொடர்ச்சியாக மறுநாள் காலை 6 மணி வரை விடிய விடிய பால், தயிர், சந்தனம், தேன், பன்னீர், விபூதி உட்பட பூஜை மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருநீலகண்டீஸ்வரர் உடனுரை நீலமலர் கண்ணம்மையை வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த விழாவில் பாண்டி, கடலூர், மயிலம் சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் செய்து இருந்தனர். அன்று இரவு முழுக்க கோவிலுக்கு வந்து செல்லும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மயிலையே கையிலையாக்கிய கபாலீஸ்வரா, கோடகன் தவத்தால் குளிர்ந்தாய் நீ வேங்கீஸ்வரா. லவகுச பூஜையை ஏற்றவனே குறுங்காலீஸ்வரா, நீ சித்தர்கள் சிந்தை வியாபித்தாய் சோனா ட்ரம்பலத்திலாடும் நாட்டிய ராசனே, தசரதன் புதல்வன் ஆராதித்த ராமேஸ்வரா, உன் தேகம் பாதியை உமைக்கு வார்த்த தேஜாச்சலா.
பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பர்வத வர்த்தினி உடனுரை பரசுராமேஸ்வரர் சுயம்பு மூர்த்தி திருக்கோவிலில் மகா சிவராத்திரி பெருவிழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பாலூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பர்வத வர்த்தினி உடனுரை ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் சுயம்பு மூர்த்தி திருக்கோவிலில் மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக இவ்விழாவில் திருக்கோவில் வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் சுயம்பு மூர்த்திக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனைகள் நடைபெற்று வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து இரவு முதல் அதிகாலை வரை ஏராளமான பக்தர்கள் 4 கால பூஜைகளில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பாலூர் கிராம பொதுமக்கள் ஸ்ரீ பரசு ராமேஸ்வர் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் கபிலன் தலைமையில் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே தண்ணி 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 நமோஸ்தே.